லெவன்த்து பாலிட்டியில் அடுத்து பார்க்க போகிறது மாவட்ட தேர்தல் அதிகாரி, டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர். தலைமை தேர்தல் அதிகாரியின் மேற்பார்வை, வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டின் கீழ் மாவட்ட தேர்தல் அதிகாரி செயல்படுவதுடன் மாவட்டத்தின் தேர்தல் பணிகளை மேற்பார்வையிடுகிறார். மாநில அரசாங்கத்துடன் கலந்தாலோசித்த பின்னரே ஒரு மாநில அரசு அதிகாரியை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக நியமிக்கவோ அல்லது பதவியளிக்கவோ தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டு. அடுத்தது தேர்தல் நடத்தும் அலுவலர், முக்கியமான பொறுப்பு ரிட்டர்னிங் ஆஃபீஸர். ஒரு நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு அக்குறிப்பிட்ட நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதியில் தேர்தலை நடத்தும் பொறுப்பு உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட மாநில, ஒன்றிய, பிரதேச அரசாங்கத்துடன் கலந்தாலோசித்து ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலரை நியமிக்கிறது. அவர் அரசாங்க அதிகாரியாகவோ அல்லது உள்ளாட்சி அதிகாரிகளாகவோ இருக்கலாம். மேலும் கூடுதலாக அவருக்கு தேர்தல் பணிகளில் உதவுவதற்கு ஒன்று அல்லது இரண்டு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், அதாவது ஏ ஏஆர்ஓன்னு சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நியமிப்பாங்க. இவர்கள் ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளிலும் நியமிக்கப்படுவதுடன் தேர்தல் நடத்தும் அலுவலரின் பணிகளை செயல்படுத்துவதில் பேருதவியாக இருப்பார். ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க.